இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எலெக்ஷன் கமிஷனோட SIR இதுக்கான முகவர்கள் உங்க வீடு தேடி வந்திருப்பாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. அதை வீடு தேடி வர்றவங்க ஆக்சுவல் முகவர்கள் தானான்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அவங்கள்ட்ட உங்களோட டீடைல்ஸை கொடுங்க. இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள், என் வீட்டுக்கே ஒரு மாற்று கட்சி ஆளு அப்படியே வந்து உட்கார்ந்து SIR கேட்கிற மாதிரியே உங்க ரேஷன் கார்டுல யார் பேர்லாம் இருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு போறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அவங்கள அப்புறம் விசாரிச்சு பாக்குறப்பதான் அவங்க ஒரு கட்சியோட பூத் லெவல் ஏஜென்ட். அவங்க வந்து இந்த டைமை யூஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றதுக்கு மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஸோ உங்க பூத் லெவல்ல இருந்து வர்ற அந்த ஆபீசரோட பேர் என்ன, அவங்க யாரு அப்படின்னு தெரியணும்னா இந்த வெப்சைட்டுக்கு நீங்க போய் அதுல உங்களோட ஓட்டர் ஐடி கார்டு, உங்களோட தொகுதியை என்டர் பண்ணீங்கன்னா அங்க வரப்போற அந்த ஆபீசரோட போன் நம்பர் முதற்கொண்டு உங்களால எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நான் செக் பண்ண வரைக்கும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறப்ப அவங்க அட்டன் பண்றாங்க, கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க, எப்போ உங்க வார்டுக்கு உங்க ஏரியாக்கு வருவாங்கன்றது முதற்கொண்டு சொல்றாங்க. ஸோ அதனால கிளியரா நீங்க நோட் பண்ணிட்டு கரெக்டான ஆள்கிட்ட தான் உங்க இன்ஃபர்மேஷனை குடுக்குறீங்களான்றத பாத்துக்கோங்க. தேவையில்லாம உங்க டேட்டாவை மாத்து கட்சியினருக்கும் கொடுத்துறாதீங்க. உங்க டேட்டாவோட பிரைவசி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கு, உங்களுக்கு ஃபில் பண்றதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்னோட ஆபீஸ் நம்பருக்கு நீங்க எப்ப வேணா ஃபோன் பண்ணுங்க. என்னோட கூட இருக்கிற களப்பணியாளர்கள் உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்றதோ உங்களுக்கு அட்வைஸ் பண்றதோ கண்டிப்பா பண்ணுவாங்க. ஓட்டு ரொம்ப முக்கியம் பிகிலு. ஸோ அதனால இந்த 2026ல உங்க ஓட்டு கரெக்டா இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இந்த 2026 எலெக்ஷன்ல இருந்து தளபதியோட கச்சேரி ஆரம்பமாகுது.